குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கனல் யோகிநாத் லிங்கேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கனல் யோகிநாத் லிங்கேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கனல் யோகிநாத் லிங்கேஸ்வராய நமஹ. கனல் யோகிநாத் மகாராஜ் கி ஜெய்.
என் அன்பிற்குரிய உள்ளங்களே, இன்று கனல் யோகிநாத் லிங்கேஸ்வரரும் லிங்கேஸ்வரியும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார்கள். மனம் மிகவும் ஆனந்தத்தில் இருக்கிறது. நம் ஆசிரமத்தில் அப்படியே வாக்கிங் போகும்பொழுது ஒரு வித்தியாசமான இந்த வெண்மை நிற பூ, இந்த பூ முதலில் அந்த கொடியில் இந்த ஒரு பூ மட்டுமே பூத்திருந்தது. இன்று ஆடி வெள்ளி அல்லவா? இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வெண்மை நிறத்தில் ஒரு மலர், அழகான மலர், இது பேர் எனக்கு தெரியவில்லை, என் கண்ணில் பட்டது. இதை லிங்கேஸ்வரருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். அதே நேரத்தில் லிங்கேஸ்வரருக்கு கிடைத்துவிட்டது, லிங்கேஸ்வரிக்கு நான் என்ன பண்ணுவேன் இறைவா அப்படின்ட்டு ஆலயத்திற்கிட்ட வரும்பொழுது இந்த வெண்மை நிறப்பூ அம்பாளுக்கு ரொம்ப அற்புதமாக பூத்திருந்தது. என் மனம் நிறைவடைந்தது. இதை கண்டு வெங்கடேசன் அவர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இதை லிங்கேஸ்வரருக்கும் லிங்கேஸ்வரருக்கும் மலர்ச்சூடி அர்ப்பணிக்கிறேன். எல்லோரும் வணங்கி அவன் அருளையும் குரு அருளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கனல் யோகிநாத் லிங்கேஸ்வராய நமக.
குருவாழ்க, குருவே துணை.
கிட்ட வாங்க, இப்படி பூவை கிட்ட எடுங்க, நல்லா பிரைட்டாக எடுங்க. அப்படியே.
குருவாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கனல் யோகிநாத் லிங்கேஸ்வர்யை நமः.